ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by BuyMote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ragi Pakoda எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ராகி மாவு எடுத்துக்கலாம், ஒரு கப் அளவுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ராகி மாவு எடுத்துக்கோங்க. அந்த ராகி மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏதாவது பூச்சி இருக்கா, இல்லை ஏதாவது மண் இருக்கா, அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் நம்ம சலிச்சு எடுக்கணும். ஜல்லடையில் போட்டு நீங்களும் சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை எடுத்திருக்கேன். அதாவது பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். நீங்களும் அந்த மாதிரி ஒரு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 3, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பக்கோடா வந்து நிறையா போட முடியும். இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக சுடுற மாதிரி இருக்கும். நிறையா பக்கோடாவில் வந்து அதாவது உள்ளே போடுற மாவு எண்ணெயில் ஃபுல்லாக முங்கணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே போட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்கணும். ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த எண்ணெயும் ஊற்றியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஊற்றி ஒரு கெட்டியான பதத்துக்கு, அதாவது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கணும். அதோட பக்குவத்தை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம் அதுக்கு. ஓகேங்களா? அதாவது எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். இது மாதிரி எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சான்னு பாருங்கள். அதுக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பக்குவமாக ஆனதுக்கப்புறமா போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கெட்டி பக்குவம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதாக பொழு பொழுன்னு போகிற அளவுக்கு இருக்கக்கூடாதுங்க. ஒரு மெது மெதுப்பான, அதாவது சப்பாத்தி மாவு பிணையிற பக்குவத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா தான் மாவு சேர்த்தணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு விடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். அடுப்பை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. போட்டதுக்கப்புறமா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு கருக விடக்கூடாதுங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ நிறையா பேர் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேறீங்க, ஷேர் பண்ண மாட்டேறீங்க. ஏதாச்சும் நிறை குறைகள், அதாவது வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி போடுங்கன்னு கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாங்க. ஏன்னா இது நம்ம வீட்டு சமையல். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கூட எனக்கு அட்வைஸ் பண்ணலாங்க. அதனால் நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுனாலும். ஓகேங்களா? இதை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. எப்படி வருங்க, ஒன்று ஒன்று ஒட்டாது. நீங்கள் இந்த பக்குவத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கணும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போடுங்க, நல்லா வெந்து வரட்டும். கருக விட்டுறக்கூடாது முக்கியமாக. நல்லா திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் நல்லா வெந்துடும். பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு வந்துருச்சுன்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சுட்டது எல்லாமே எங்கள் வீட்டில் காலி ஆயிடுச்சு. லைக் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you, bye bye.